இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mrunal thakur இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இவங்க ரீசெண்ட் டேஸில் டாப் ஹீரோயினியாக வளம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நார்த்லேருந்து சவுத்தில் டாப் ஹீரோயினியாக இப்போது வேறு லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. இவங்க சமீபமாக பார்த்தீங்கன்னா சீதாராமம், ஹாய் நானா அப்படி போன்ற படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீச் ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியனில் இப்போதைக்கு டாப்பஸ்ட் மோஸ்ட் ஹீரோயின் அப்படின்னாலும் mrunal thakurஐ சொல்லலாம். அவங்களுடைய எக்ஸ்பிரஷனும் க்யூட்டான பர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற வகையில் இவங்க மும்பையிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது சீரியலில் இருந்து சினிமாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனாலேயே இவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் அந்த ஊரில் ஆல்ரெடி. அது மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலேருந்து இப்போ பெரிய திரை வந்து ஜொலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு விஷயத்தில் செமையாக வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அதாவது புகைப்பட கலைஞர்கள் மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாஸ்தி. அதாவது ஹீரோ ஹீரோயின்ஸை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஏர்போர்ட், ஆடியோ லான்ச் அப்படின்ற பல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்கள போஸ்ட் கொடுக்க சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அது மூலியமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா mrunal thakur வந்து பார்த்திங்கன்னா back போஸ்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டு கிளம்பியிருப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பல பிரபலங்கள் சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க, சொல்லாமையும் இக்னோர் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஷோஸ்லையோ இல்லை வேறு ஒரு டிவி ஷோஸில் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லுவாங்க. ஆனால் mrunal thakur அவங்க முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா back போஸ்ட்டில் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வைரலாகவும் பல பேராலும் பேசப்பட்டுச்சு. ஏன்னா யாருமே அவங்களுக்கு நேருக்கு நேராக சொல்லாமல் இவங்க அவங்க கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே ஸ்மைல் பண்ணிவிட்டு என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் மட்டும் பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வைரலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் போல்டாக பேசியிருக்காங்களே அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பலராலும் பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். mrunal thakur வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே வைரலாக நிறைய விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒரு விஷயமும் ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபோட்டோ கலைஞர்கள் அவங்கள ஃபோட்டோ எடுத்து விதவிதமாக போஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் பட் அவங்களுடைய பர்மிஷன் இல்லாத ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள போஸ்ட் இப்படி கூட அப்படி கூட அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு சங்கோஜமாக இருந்தாலும் யாருமே சொல்கிறது கிடையாது. பட் mrunal thakur அதை போல்டாக சொல்லியிருக்காங்கன்றதா இப்போ வைரலான பேச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.